السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனுடைய திருத்தூதர் நம் மாரியூர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவிலே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் இப்பொழுது இருக்கிறோம். முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய ஆண்டின் துவக்க மாதமாக இருக்கிறது என்பதாக கடந்த வார ஜும்மாவுடைய பயானிலே நாம் குறிப்பிட்டிருந்தோம். இந்த வார ஜும்மாவினுடைய தலைப்பாக நாம் பார்க்க இருப்பது, எந்நேரத்திலும் நாம் மௌத்தை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். மௌத் என்பது, மரணம் என்பது நமக்கு மிக சமீபத்திலே இருக்கிறது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வரலாம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரலாம், எங்கேயும் வரலாம். அதுதான் மௌத். இந்த உலகத்திலே மனிதர்கள் எதை எதையோ மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை ஒருவர் கூடும் என்று சொன்னால் இன்னொருவர் அதை கூடாது என்று சொல்கிறார். ஒன்றை ஒருவர் ஏற்கிறார் என்று சொன்னால் இன்னொருவர் அதை மறுக்கிறார். கடவுள் இருக்கிறார் என்பதாக ஒரு கொள்கை, கடவுளே இல்லை என்பதாக ஒரு மறுப்பு கொள்கை, பல கடவுள்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கொள்கை. இப்படி உலகத்திலே ஒன்றை ஏற்று ஒன்றை மறுத்து வாழக்கூடிய நிறைய மக்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு இதுவரைக்கும், ஏன் கியாமத் நாள் வரைக்கும் எந்த மனிதனும் மறுக்க முடியாத, ஒன்று மௌத் என்பதுதான். மௌத்தை ஆத்திகம் பேசக்கூடியவனாக இருக்கட்டும், நாத்திகம் பேசக்கூடியவனாக இருக்கட்டும், நான் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சர்வாதிகாரி என்று சொல்லக்கூடியவனாக இருக்கட்டும், மிகப்பெரிய பணக்காரன் என்பதாக சொல்லக்கூடியவனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் கூட மௌத் என்பது அந்த மனிதனை கண்டிப்பாக பிடிக்கும் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறார். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகிக்கக்கூடியது என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். மௌத் என்பது இவருக்கு வரும் அவருக்கு வராது என்றெல்லாம் இல்லை, எல்லோருக்கும் வரக்கூடியது, யாரும் மறுக்க முடியாத ஒன்றுதான் இந்த மௌத். ஃபிரௌன் என்ன சொன்னான்? ஆனா ரப்புக்கும் ஆலா, நான் ரப்புக்கெல்லாம் ரப்பு என்பதாக சொன்னான். என்னை விட இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது, நான் தான் இந்த உலகத்தின் நாட்டாமை என்பதாக சொன்னான். ஆனால் அவனுடைய இறுதி முடிவு எப்படியானது? கடைசியில காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லாமல் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். காரூன் மிகப்பெரிய செல்வம், அவனிடத்துல இருந்த மாதிரி செல்வம் இந்த உலகத்துல யாரிடத்திலையும் கிடையாது. அப்பேற்பட்ட செல்வம், செல்வத்தை வைத்து இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். மௌத்தை தடுத்து போட விட முடியுமா? யாராலும் முடியாது. தன்னுடைய வீட்டோடு வைத்து அழிக்கப்பட்டான், அழுத்தப்பட்டான் என்பதாக திருமறை பேசுகிறது. உலக வரலாற்றிலே யாரெல்லாம் பணத்திமிரால், ஆட்சி திமிரால், தன்னுடைய மமதியால், தன்னுடைய பெருமையால், தன்னுடைய அதிகாரத்தால், அகங்காரத்தால் யாரெல்லாம் இந்த உலகத்திலே மிகப்பெரிய நபர்கள் என்பதாக பார்க்கப்பட்டார்களோ அத்தனை நபர்களும் மிக இழிவான முறையிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மிக இழிவான முறையிலே அவருடைய மௌத்தை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு சொல்கிறது. ஹிட்லர் உலகத்திற்கே மிகப்பெரிய ஒரு புது ரோட்டை போட்டு காண்பித்தவர். உலகத்தில் என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதாக சொன்னவர். கடைசி அவருடைய கடைசி நிமிடங்கள் திக் திக் நிமிடங்கள் என்பதாகத்தான் இருந்தது. கடைசியில் தன்னைத்தானே அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார். இப்ப உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாரும் இந்த மௌத்தை விட்டு விதிவிலக்கானவர்கள் கிடையாது. ஒன்று அல்லாஹத்தால் நேரடியாக அந்த மௌத்தை கைப்பற்றுகிறான், அல்லது விபத்துகளின் மூலமாக கைப்பற்றுகிறான், அல்லது நோயை கொடுத்து அல்லாஹத்தால கைப்பற்றுகிறான், அல்லது அல்லாஹத்தால திடீரென்று மௌத்தை கொடுக்கிறான், கடலிலே விழுந்து மௌத்தாகிறான், ஆக்சிடென்டிலே விழுந்து மௌத்தாகிறான், நெருப்பு கரித்து மௌத்தாகிறான். பலவிதமான நிலையில இன்றைக்கு மௌத் என்பது ஒரு மனிதனை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மௌத்தை மட்டும் இந்த உலகத்தில் யாரும் மறுக்க முடியாது என்பதாக நாம் எல்லாம் உணர்ந்துதான் வைத்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மௌத் என்பது ஒரு மௌன உபதேசி என்று சொன்னார்கள். மௌத் என்பது இந்த உலகத்திற்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லும். ஒரு மனிதர் மௌத்தாகி விடுகிறார் என்று சொன்னால் அந்த மௌத்து அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லும். அது முன்னால் வந்து பேசுவதல்ல, நம்மிடத்துல வந்து சொல்வதல்ல, அது ஒரு மௌன உபதேசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு விளக்கத்தை சொல்லும் போது ஒரு மனிதன் நல்ல நிலையிலே மூத்தாகிறார், இந்த உலகத்திலே நல்ல அமல்களை செய்து மூத்தாகிறார், இந்த உலகமே அவரை பாராட்டுகிறது. இந்த மனிதனை நாம் இழந்து விட்டோமே, இந்த மனிதனுக்கு அல்லாஹ் இன்னும் சில நாட்கள், சில ஆண்டுகள், சில வருடங்கள் ஆயுளை கொடுத்திருக்கலாமே, என்னுடைய ஆயுளிலிருந்து எடுத்தாவது அல்லாஹ் கொடுத்திருக்கலாமே. எல்லோருக்கும் இவர் உதவியாக இருந்தார், எல்லோரும் இவரால் பயன்பெற்றார்கள், இந்த மனிதருக்கு இவ்வளவு சீக்கிரம் மௌத்து வந்துருச்சே என்பதாக மனிதர்கள் எல்லாம் பேசினார்கள் என்று சொன்னால், மக்கள் எல்லாம் பேசினார்கள் என்று சொன்னால், ஒரு மௌத்திற்கு பிறகு ஒரு ஜனாசாவிற்கு பின்னால் நிறைய கூட்டங்கள் இருந்தது என்று சொன்னால், அந்த ஜனாசா சொர்க்கவாதியான ஜனாசா என்பதற்கு சான்று என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அந்த மௌத்து வந்து இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்கிறது. நான் எப்படி மௌத்தா இருக்கிறேனோ, எனக்கு பின்னால் எவ்வளவு பெரிய கூட்டம், என்னுடைய ஜனாசாவுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம், என்னை மக்கள் எல்லாம் எப்படி பேசுகிறார்கள், அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீயும் வாழ வேண்டும் என்பதை மௌனமாக ஒரு செய்தியை அங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களுக்கு மௌத் ஒரு செய்தியை சொல்கிறது. அதேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மௌத் என்பது ஒரு மௌன உபதேசி. அது மட்டுமல்லாமல் ஒருவன் கெட்ட நிலையில மூத்தாகிறான். இந்த உலகத்துல வாழும் போது நல்ல நிலையில வாழல, இபாதத் செய்யல, அமல் செய்யல, அல்லாஹ்வை வணங்கவில்லை, தொழவில்லை, அல்லாஹ்வுடைய கடமைகளை ஆற்றவில்லை, நிறைவேற்றவில்லை. இந்த நிலையில ஒருவர் மூத்தாகிறார். சில மரணங்களை பார்க்கிறோம், சில இஸ்லாமிய மூத்துகளை பார்க்கிறோம். தூக்குவதற்கு 4 பேர் கூட இல்லை, ஜனாசா தொழுவதற்கு 5 பேர் கூட இல்லை. அப்படிப்பட்ட மூத்துகளை எல்லாம் நாம் சந்தித்திருக்கிறோம். இந்த மாதிரியான மௌத்துக்கு பின்னால், கெட்ட மௌத்திற்கு பின்னால் நிறைய பேர்கள் பேசுவார்கள், அல்லாஹ் இவனை சீக்கிரம் எடுத்துக்கிட்டது ரொம்ப நல்லது. சில மௌத்துகள்ல பேசுறாங்களா இல்லையா? கபர்ஸ்தான்ல நின்றே பேசுவாங்க, அவனை அடக்கம் பண்ணிக்கிட்டே பேசுவாங்க, போய் சேர்ந்துட்டான் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், இவன் உலகத்துல வாழ்றதை விட போய் சேர்றதுதான் நல்லது, இவனால எத்தனை குடும்பங்கள் அழிந்தது, இவனால் இவனுக்கும் பயனில்லை, இவனை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் பயனில்லை, இவனுடைய வீட்டிற்கும் பயனில்லை, நாட்டிற்கும் பயனில்லை, இவன் எதற்கும் பயனில்லாமல் வாழ்ந்தவன் என்பதாக பின்னால் பேசுகிறார்களே, மிக மோசமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறான் என்பதாக பேசுகிறார்களே, அல்லாஹுடைய நாசம் இவன் மீது உண்டாகட்டும் என்பதாக பேசுகிறார்களே, இவெல்லாம் சீக்கிரம் போகணும் என்பதாக பேசுகிறார்களே. இந்த மௌத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பின்னால் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பேசுகிறார்களோ அது போன்றுதான் அவனுடைய மௌத்தும், அவன் நரகவாதியாக இருக்கும். இப்ப மௌத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று ஒரு மௌன உபதேசி. நல்ல மௌத்தாக இருந்தால் அது ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது, கெட்ட மௌத்தாக இருந்தால் அதுவும் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. என்னை போல் வாழ் என்பதாக நல்ல மௌத் சொல்லுகிறது, கெட்ட மௌத் சொல்லுகிறது என்னை போல் வாழாதே என்பதாக. இப்ப நிறைய ஜனாசாக்களை நாம் கடந்து செல்கிறோம், நிறைய ஜனாசாக்களிலே நாம் கலந்து கொள்கிறோம் இல்லையா? நிறைய மௌத்துகளிலே நாம் கலந்து கொள்கிறோம். அந்த ஒவ்வொரு மௌத்தும் நமக்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீ உலகத்துல வந்து இதுவரைக்கும் இப்படி வாழ்ந்திருக்கிற, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை நீ வந்து மாற்றிக்கொள்.
இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை இன்னும் நீ அதிகமாக்கிக் கொள், அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை அதிகமாக்கிக் கொள் என்பதாக ஒவ்வொரு மௌத்தும் நமக்கு ஒரு செய்தியை நமக்கு சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறது. அப்ப நம்ம அந்த முடிவுக்கு வர வேண்டும். ஒரு ஜனாசாவிலே நாம் கலந்து கொள்கிறோம், மௌத்திலே நாம் கலந்து கொள்கிறோம், நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வீட்டிலே, நம்முடைய பக்கத்திலே, நம்முடைய தெருவிலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய மஹல்லாவிலே ஒரு மௌத் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு மௌத்து நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறது, இனிமேல் உனக்கும் இது போன்ற ஒரு மௌத் இருக்கிறது, நான் முன்னால் சென்று விட்டேன், நீ பின்னால் வரப்போகிறாய். நம்ம அததான மூத்தாளிகளை பார்த்து நம்ம துவா செய்யறது அப்படிதானே. கபருக்கு சென்றால், அது ஜனாசாவை பார்த்தால், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபர்வாசிகளை உங்களுக்கு சலாம் உண்டாகட்டுமாக, நீங்கள் முன்னால் சென்று விட்டீர்கள், நாங்கள் பின்னால் வரப்போகிறோம். இதைத்தானே நம்ம துவாவா செய்கிறோம். அப்ப நம்ம பின்னால் போக இருக்கிறோம். நம்ம இந்த உலகத்துல நிரந்தரமா வாழ போறது கிடையாது. அப்ப அந்த மௌத் என்பது நமக்கு ஒரு மௌன உபதேசியாக ஒரு செய்தியை சொல்கிறது, உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள் என்பதாக. இப்ப நம்ம அந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தரம் கெட்டதாக இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையாக இருந்தது சொன்னால், நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இந்த உலகத்திலே நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்புமிக்கவர்களே, திடீர் திடீர் என்று வரக்கூடிய மௌத்து செய்திகளை எல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நேற்று நம்மோடு இருந்தவர் இன்றைக்கு காலையிலே நம்மோடு இல்லாமல் இருக்கிறார். நேற்று நம்மோடு நல்லாக அளவலாவிக் கொண்டிருந்தவர் இன்றைக்கு நம்முடன் இல்லை. நேற்று நாம் பார்த்து முசாபா செய்திருப்போம், இன்று நம்மோடு இல்லை. திடீர் மௌத்துகள் இன்றைக்கு அதிகமாகிறது. திடீர் மௌத்துகள், அதுவும் இளம் மரணங்கள், இளம் வயது மரணங்கள் அதிகமாக இன்றைக்கு ஆகிக் கொண்டிருக்கிறது. ஆக்சிடென்ட்டுகளின் மூலமாக, பல்வேறு நோய்களின் மூலமாக இன்றைக்கு நிறைய மௌத்துகள் திடீர் திடீர் என்று வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த மாதிரியான நேரங்கள்ல நாம் இந்த மௌத்தை குறித்து அதிகமாக நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு ஹாதிஹிமில் லத்தாத், இந்த உலகத்தினுடைய இன்பத்தை தரக்கூடிய அந்த மௌத்தை நீங்கள் அதிகமாக நினைத்து பாருங்கள். இந்த உலகத்தினுடைய நிம்மதிகளை எல்லாம், இந்த உலகத்தினுடைய சுவைகளை எல்லாம் அளிக்கக்கூடிய அந்த மௌத்தை நீங்கள் அதிகமாக நினைத்து பாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 70 தடவைக்கும் மேலாக மௌத்தை நினைத்து பார்த்திருக்கிறார்கள். மௌத் எப்பொழுது வந்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதாக உயிரினும் மேலான ஈருலக சர்தார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மௌத்தை குறித்து கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். இப்ப நம்ம மௌத்தை குறித்து நாம் எவ்வளவு கவலைப்பட வேண்டும். எந்த தூரத்துல மௌத் இருக்குன்னு தெரியாது, எவ்வளவு கிலோமீட்டர்ல நமக்கு மௌத் இருக்குன்னு தெரியாது, எவ்வளவு சீக்கிரம் நம்ம மௌத்து வந்து அடையும் தெரியாது. அந்த மௌத்திற்காக வேண்டி நாம் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வலவ் யுஆகிதுல்லாஹு அன்-நாஸ பிதுல்மி மா தரக அலைஹா மின் தாப்பத்தின். ஒரு மனிதன் அநியாயக்காரன் என்பதற்காக வேண்டி நாம் இந்த உலகத்துல வந்து அவனுடைய உயிரை நாம் வாங்கி விட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்துல வந்து எந்த மனிதனும் இருக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான்.
ஆனாலும் கூட அவன் அநியாயம் செய்தாலும் கூட வலாக்கி யுஅখিருஹும் இலா அஜலின் முஸம்மா, கொஞ்ச காலம் வரைக்கும் அவனுடைய மௌத்தை நம்ம பிற்படுத்தி வைக்கிறோம். அவன் அநியாயக்காரன் தான், அவன் நாசக்காரன் தான், அவன் அநியாயம் செய்யறான் தான், தப்பு செய்யறாதான், இருந்தாலும் கூட உடனடியாக அவனுடைய உயிரை நாம் கைப்பற்றுவது கிடையாது. அவன் தவறு செய்கிறான் என்பதற்காக வேண்டி அவனை உடனடியாக நாம் தண்டிப்பது கிடையாது. வலாக்கி யுஅখিருஹும் இலா அஜலின் முஸம்மா, குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்யறோம், அந்த மூத்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஃபைதா ஜாஅ அஜலுஹும், அவனுடைய அந்த அஜல் வந்து விட்டால், அவனுடைய மௌத்துடைய நேரம் வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு நேரம் முந்தவும் செய்யாது, ஒரு நேரம் பிந்தவும் செய்யாது. வரக்கூடிய நேரத்துல கரெக்டா அந்த மௌத்து வந்துடும். அன்புமிக்கவர்களே, அதற்கு முன்பாக நாம் அந்த மௌத்திற்காக வேண்டி தயாராக இருக்க வேண்டும். நமக்கு அரபியிலே ஒரு பழமொழியிலே சொல்வார்கள், மௌத்திற்கு முன்பாகவே நீங்கள் மௌத்தாகி விடுங்கள் என்பதாக. அப்படி என்றால் அதனுடைய விளக்கத்தை சொல்லும் போது சொல்லுகிறார்கள், மௌத்திற்காக வேண்டி எல்லா விதமான தயாரிப்போடு நீங்கள் இருங்கள். எல்லா விதமான தயாரிப்பு என்று சொன்னால், இப்பொழுது இந்த நொடியிலே மௌத்து வந்தாலும் கூட இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மௌத்தாக இருக்க வேண்டும். பயத்தோடு, ஒரு அமலுமே நம்ம செய்யலையே, இவ்வளவு சீக்கிரம் நமக்கு மௌத்து வந்துருச்சே, நம்ம கபர்ல என்ன ஆகுவோம், நாளை மறுமையில என்ன ஆகுவோம், அந்த பயத்தோடு ஒரு மனிதன் மூத்தாக கூடாது. இப்ப அல்லாஹ்தாலா மௌத்தை வாங்கினாலும், மிக சீக்கிரத்திலே நமக்கு மௌத்து இருந்தாலும் கூட, நான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சிருக்கிறேன், என்னுடைய சக தோழர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் செய்திருக்கிறேன், இபாதத்துகளை நான் சரியாக செய்திருக்கிறேன் என்ற எண்ணத்தோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் அந்த மௌத்து நமக்கு பயமா இருக்காது. இன்னைக்கு ரொம்ப பேர் ஏன் மௌத்தை கண்டு விரண்டோடுறாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறானே, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மௌத்தை கண்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ ஃபஇன்னஹு முலாக்கீக்கும், அது கண்டிப்பாக உங்களுக்கு முசாபகா செய்யும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார், அது கண்டிப்பா உங்களை சந்தித்தே தீரும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். நம்ம மௌத்தை நோக்கி, மௌத்தை விட்டு விரண்டோடுறோம், ஆனா அது மௌத்து நம்மை விரட்டி வந்து கொண்டே இருக்கிறது என்பதாக திருமறையிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புமிக்க அந்த மௌத்துடைய சிந்தனை இன்றைக்கு இந்த காலகட்டத்துல இந்த அனாச்சாரங்களும் இந்த மேற்கத்திய மோகங்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் நம்முடைய அந்த மௌத்தினுடைய சிந்தனை இன்றைக்கு மழுங்கடிக்க செய்துவிட்டது. நம்ம பேருக்கு அந்த மௌத்துடைய சிந்தனை எல்லாம் கிடையாது. மரண சிந்தனை இருந்தது என்று சொன்னால் தவறுகள் செய்ய மாட்டான். மரண சிந்தனை இருந்தது என்று சொன்னால் சரியான முறையில் அவனுடைய வாழ்க்கையை அவன் அமைத்துக் கொள்வான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பார்க்கிறோம், நிறைய குற்றங்கள் நடைபெறுகிறது. இஸ்லாமிய வாலிபர்கள் செய்கிறார்கள், இஸ்லாமியர்கள் செய்கிறார்கள் நிறைய குற்றங்கள். எதற்கும் பயப்படுறது கிடையாது. பார்த்துக்கலாம், மௌத்து தானே, அது வரும்போது பார்த்துக்கலாம்.
கபரு தானே அது வரும்போது பார்த்துக்கலாம், ஆகிரத்து தானே அது வரும்போது பார்த்துக்கலாம். எல்லா விதமான தவறுகளும் இன்றைக்கு மிக இலகுவாக நடைபெறுகிறது என்று சொன்னால் மௌத்துடைய மரணத்தினுடைய சிந்தனை இன்றைக்கு நமக்கு குறைந்து போயிருக்கிறது. அந்த மௌத்துடைய சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே நாம் கொண்டு வர வேண்டும். சமீப காலமாக நாம் பார்க்கிறோம், திடீர் திடீர் என்று வரக்கூடிய மௌத்துகளை பார்க்கிறோம். யாருக்கு எந்த நேரத்துல மௌத்துனே சொல்ல முடியல. ஒரு காலத்துல நம்ம ஒரு கணிப்பு வச்சிருப்போம், வீட்டுல யார் ரொம்ப வயசா இருக்கிறாங்களோ அவங்கதான் மௌத்தாவாங்க, அதுக்கடுத்து தான் நம்ம மௌத்தாகுவோம். இது ஒரு கணக்கு இருக்குல்ல. வீட்டுல யார் பெரியவங்களா இருக்கிறாங்களோ, 80 வயசுல யார் இருக்கிறாங்களோ அவங்கதான் ஃபர்ஸ்ட் மௌத்தாவாங்க. அதுக்கடுத்து 70ல யார் இருக்கிறாங்களோ அவங்க, அதுக்கடுத்து 60ல யார் இருக்கிறாங்களோ அவங்க. ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. அவங்க எல்லாம் இன்னும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. 80 90 தொடுது, 90 100 தொடுது. ஆனால் 20 30 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இளம் மரணங்கள் இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறது. திடீர் திடீர் என்று வரக்கூடிய மரணங்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர் என்று வரக்கூடிய மரணங்களை குறித்து சொல்லும் போது அது மிகப்பெரிய ஒரு கை சேதம் என்பதாக சொன்னார்கள். முஃமின்களாக இருந்தால் அது ராஅத்துல் லில் முஃமின், முஃமின்களுக்கு அது ராஅத்தாக இருக்கும். அதே நேரத்தில் பாவியாக இருந்தால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு கை சேதம் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு ஃபாஜிராக பாவியாக இருந்தாலும் சரி, திடீரென்று வரக்கூடிய அந்த மௌத் என்பது ஒரு கை சேதம் தான். அது அந்த குடும்பத்திற்கும் ஒரு கை சேதம், அவரை நம்பி வாழக்கூடியவர்களுக்கும் ஒரு கை சேதம், அவரை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கை சேதம். திடீரென்று வரக்கூடிய மௌத்து மிகப்பெரிய ஒரு கை சேதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகையால் தான் ரசூலுல்லாஹ் அதிகமா தன்னுடைய துஆக்கள்ல எப்படி கடனை விட்டு பாதுகாவல் தேடுவார்களோ அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று மினல் ஃபுஜாஅத்தி, திடீரென்று வரக்கூடிய அந்த மௌத்திலிருந்தும் பாதுகாவலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி இருக்கிறார்கள். ஜவாலி நிஅமத்திக்க, யா அல்லாஹ் உன்னுடைய நிஅமத் திடீரென்று நீங்குவதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாரு, நல்லா இருப்பாரு, திடீர்னு வந்து ஒண்ணுமே இல்லாம எதுவுமே இல்லாம ஆயிடுவார். இப்படி திடீரென்று அவருடைய நிஅமத்துகள் எல்லாம் பறிக்கப்படுவதிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வமின் ஃபுஜாஅத்தி நுக்மத்திக்க, திடீரென்று அல்லாஹ்வுடைய தண்டனை வருவதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். திடீரென்று ஒரு மனிதருக்கு மௌத்தோ அல்லது வேறு விதமான ஆபத்துகளோ அல்லது ஆக்சிடென்ட்டுகளோ அல்லது ஏதாவது ஒரு திடீரென்று வரக்கூடிய நோய்களோ ஒரு மனிதருக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு கை சேதம். அந்த திடீரென்று வரக்கூடிய அந்த மரணத்திலிருந்து, மௌத்திலிருந்து, ஆபத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரங்களையும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள். ஹதீசுகள்ல வருது, பல இடங்கள்ல இந்த திடீரென்று வரக்கூடிய சில விஷயங்களை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். திடீரென்று வரக்கூடிய மௌத்திலிருந்து பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். திடீரென்று வரக்கூடிய நோயிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். பாம்பு தீண்டி மூத்தாகுவதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். கடலிலே விழுந்து மூத்தாகுவதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். அதற்கு போன்று நெருப்பு கரித்து அதிலே மூத்தாகுவதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். ஏன்னா இந்த நெருப்பு கரித்தது என்று சொன்னால் அல்லது கடல்ல விழுந்துன்னு சொன்னால் நம்முடைய உடல்லாம் கிடைக்காது.
நம்முடைய உடல்ல அவ்வளவு கிடைக்காது, ஜனாசா அதுக்கு பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அதுல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அதே போன்று நம்ம மேல இருந்து கீழே விழுந்து மூத்தாவதுல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அல்லது நம்ம மேல ஏதாவது ஒண்ணு விழுந்து அதிலே அதன் மூலமாக மூத்தாவதுல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இன்னைக்கு இதை நம்ம சாட்சாத் விளங்குவது என்று சொன்னால் ஆக்சிடென்ட் நம்ம சொல்லலாம். ஆக்சிடென்ட் வந்து நம்ம போய் ஒண்ணு நம்ம பண்ணி மூத்தாகிறோம், அல்லது எவனாவது நம்ம மேல இடிச்சு நம்ம மூத்தாகிறோம். இன்னைக்கு இது நடக்குதா இல்லையா? இந்த மௌத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இளம் வயது வாலிபர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறீர்கள். இன்னைக்கு நிறைய கேடிஎம் மரணங்கள், நான் அடிக்கடி சொல்வது உண்டு, கேடிஎம் மரணங்கள் இன்னைக்கு அதிகமாக இன்றைக்கு நிகழ்கிறது. ரொம்ப வேகமா போறாங்க. என்னமோ R15 அந்த 5 இந்த 5 எவ்வளோ ஃபாஸ்ட்ல ரொம்ப வேகத்துல போறாங்க. பக்கத்துல இருக்க மூத்தாயிரம் இவன் நல்லா போயிட்டு இருக்கிறான். சல்லுன்னு போறான், பக்கத்துல இருக்கான் அப்படியே ஒரு மாதிரி ஆடி கீழே விழுந்து மூத்தாயிடுறான். இவன் நல்லா தான் போயிட்டு இருக்கிறான். அது ஹைவேல அவன் என்ஹெச் எல்லாம் பிடிச்சானா போயிட்டே இருக்கிறான் அவன் பாட்டுக்கு. திடீரென்று ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பயத்தை அங்கே உருவாக்கி அவங்க அதன் மூலமாக மூத்தாகிறார்கள். அல்லது இது மாதிரியா வேகமா போய் இந்த பைக் ஆக்சிடென்ட் ஆகுது பாத்தீங்களா, ஒரு எலும்பு கூட மிஞ்சாது, சரியான ஆக்சிடென்ட் நடக்குது. இன்னைக்கு நிறைய இளம் வயது வாலிபகத்தினுடைய அத்தாட்ட அம்மாட்ட வந்து கெஞ்சி கேட்டு 2.5 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் சொல்லி பைக்கை வாங்கி அந்த பைக்கை வெறும் வேகத்திற்காக வேண்டி மட்டும் பயன்படுத்துகிறார்கள். தன்னுடைய வேலைக்காக வேண்டி பயன்படுத்துவதில்லை, வேகத்திற்காக வேண்டி மட்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த பைக்குகள் நிறைய மரணங்களை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறது. இவர் நல்லா ஜாலியா இருக்கிறாரு, சுத்துறாரு, வேகமா போறாரு, மூத்தாயிடுறாரு, முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பிள்ளையை சின்ன வயதிலிருந்து வளர்த்தெடுத்து ஒரு வயது வரைக்கும் அவனை படிக்க வச்சு இவனால் எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடக்கும் என்பதாக நினைத்துக் கொண்டிருந்த அந்த குடும்பமே ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தன்னுடைய மகனை இழந்து விட்டோமே என்ற சோகத்தில் இருக்கிறார். வாழ்நாள் முழுக்க அந்த சோகத்தில், அதிலும் பெற்றோர்கள் இருக்கிறார்களே, ஆசையாய் வளர்த்த பெற்றோர்கள், அவனை பார்த்து பார்த்து வளர்த்த பெற்றோர்கள், பார்த்து பார்த்து படிக்க வைத்த பெற்றோர்கள், அவங்களுடைய வாழ்க்கையே நிலை குலைந்து போய்விடுகிறது. என்னுடைய மகன் இவ்வளவு சீக்கிரம் போயிட்டானே, ஆசையா கேட்கிறாங்க, வற்புறுத்துறாங்க, இல்ல பேச மாட்டேன், வைக்க மாட்டேன், நான் வீட்டுல சாப்பிட மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன்னு சொல்லும் போது அவங்க நிர்பந்தத்துல வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. அது மாதிரியாக நம்முடைய குடும்பங்கள் அதை நாம் வற்புறுத்தக் கூடாது என்பதை நான் இளம்பெற்றங்களுக்கு சொல்கிறேன். காரணம் என்று சொன்னால், அதன் மூலமாக ஒரு மரணம் ஏற்பட்டு அந்த மரணம் என்பது உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம், ஒரு குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. நாம் நிறைய மரணங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், நிறைய மரணங்கள், நிறைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன அழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த இளம் வயதிலேயே மூத்தாகிவிட்டான். அந்த வேகத்தை எல்லாம் நாம் இதுல குறைத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ நம்ம வந்து ஒரு அவசரத்துக்காக வேண்டி ஒரு வேகத்துல போறோம், ஆனால் இது வேகத்துக்காக வேண்டி போறதுக்காக வேண்டிய இந்த பைக்கை வாங்குறாங்க. 4 பேருக்கு முன்னாடி அது என்ன சொல்றது, அதுவும் பெண்கள் வந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல இன்னும் வேகமா போகிறது. காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நான் சொல்றேன். அதனால் நிறைய மௌத்துகள், நிறைய மரணங்கள் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் நிறைய இழப்புகள் குடும்பத்தாருக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப இது மாதிரியான ஆக்சிடென்ட்டுகளின் மூலமாக மௌத்தாவதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். நாம போய் ஒருத்தர் மேல மௌத்தாகி இடிச்சு அவர் மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா அந்த பாவம் நமக்கும் சேரும். சும்மா ரோட்ல போயிட்டு இருந்தாங்க, அவனை போய் இவர் இடிச்சு அதனால் ஒரு விபத்து ஏற்பட்டு அதனால் ஒரு மௌத்து ஏற்பட்டது என்று சொன்னால் அதனுடைய பாவம் நமக்கு ஏற்படும். அதனால் அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து மரணத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். கியாமத் நாளுடைய அடையாளம் என்பதாகவும் சொன்னார்கள். கியாமத் நாளுடைய நெருக்கத்துல திடீர் திடீர் என்று வரக்கூடிய மௌத்துகள் ஏற்படும். அதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். ஏறக்குறைய நம்ம அந்த கியாமத் நாளை நெருங்கிட்டோம் என்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏறக்குறைய நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிறைய போஸ்டர்களை பாருங்க, எல்லாம் சின்ன பசங்களுடைய போஸ்டர் தான். கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் சின்ன பசங்களுடைய அந்த போஸ்டர்கள் தான் இருக்கிறது. சின்ன வயதிலேயே மூத்தாகக்கூடிய, திடீர் திடீர் என்று மூத்தாகக்கூடிய நிறைய மரணங்கள் இன்றைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது சொன்னால், ஒன்று நம்முடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு போய்விட்டது, இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவு கட்டுப்பாடுகள் கெட்டு போய்விட்டது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ முறைகள் கெட்டு போய்விட்டது. எவ்வளவுதான் சொன்னாலும் கூட நாம் சில நேரங்களில் அந்த மூத்திற்காக வேண்டி தயாராக இருக்க வேண்டும். மௌத்து பல வீதியில வரும், உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் வரும், மௌத்து திடீரென்று பல கோணங்களிலே வரும். எப்படி வந்தாலும் கூட அந்த மௌத்திற்காக வேண்டி நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல வாழும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள் சொன்னால், ஒரு பிச்சைக்காரனை போன்று நீங்கள் வாழுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பிச்சைக்காரன் எப்படி இருப்பான்? தன்னுடைய தேவை, அடுத்த தேவை, அடுத்த தேவை, அடுத்த தேவை, தன்னுடைய தேவையை முன்னோக்கித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். எதிராளி என்ன சொல்லுகிறான் என்பதை எல்லாம் கவனிக்க மாட்டான். இவன் கொடுத்தால் பரவாயில்லை, கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவனுடைய நோக்கம் கேட்க வேண்டும், கிடைக்க வேண்டும். இதுதான் ஒரு பிச்சைக்காரனுடைய ஒரு நிலை. அது போன்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள், என்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நான் வாழும் போது அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவனாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அன்புமிக்கவர்களே, திடீரென்று மௌத்து வந்து விட்டது என்று சொன்னால் நினைத்து பார்க்க முடியாத தண்டனைகளை நாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்த அடுத்த நொடியிலேயே நாம் பெறுவோம். ஆகையால் நன்மைகளை நாம் இந்த உலகத்திலே விதைத்து விட்டு செல்ல வேண்டும். நன்மைகளை நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்க வேண்டும். நம்ம கெட்டவனா வாழ்றோம், நிறைய தீமைகளை செய்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று மௌத்து வந்து விட்டது என்று சொன்னால் அவனுடைய மௌத்தே அவனுக்கு வேதனை தான். அதனால அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த மௌத்து அந்த ஜனாசா வீட்டுல இருக்கு பாருங்க, அந்த இருக்கக்கூடிய அந்த 10 மணி நேரம் வேதனை தான். கெட்ட மௌத்திற்கு அந்த வேதனை அல்லாஹ் தஆலா தருவான், நல்ல மௌத்திற்கு அல்லாஹ் தஆலா தரமாட்டான். நல்ல மௌத்தை அல்லாஹ் தஆலா அப்படி தாளாட்டி பாராட்டி சீராட்டி அல்லாஹ் தஆலா கொண்டு செல்வான். கெட்ட மௌத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நேரமும் அவனுக்கு மரணத்திற்கு மேல் மரணத்தை அது கொடுத்து கொண்டிருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களில் சொல்லி காட்டுவான், வேதனைக்கு நாம் வேதனையை கொடுப்போம் என்பதாக சொல்வான். அது எப்படி வேதனைக்கு வேதனையை கொடுக்க முடியும்?
அல்லாஹ் வேதனைக்கு வேதனை நாளை மறுமை நாளிலே கொடுப்பான் என்பதாக சொல்கிறார். அந்த வேதனையாக கெட்ட மௌத்திற்கு அல்லாஹ் தஆலா அவன் படுத்திருக்கக்கூடிய அந்த 10 மணி நேரமோ 12 மணி நேரமோ அந்த வேதனையாக இருக்கும். சீக்கிரம் எடுத்துட்டு போய் என்னை அடக்குங்க, உங்களுடைய பேச்சுக்களை என்னால் கேட்க முடியவில்லை, இங்க இருக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் என்னால் பார்க்க முடியவில்லை என்பதாக அந்த மௌத் கதறும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த கெட்ட மௌத்திலிருந்து, அந்த கெட்ட மரணத்திலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் சீராக இருக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்துல வந்து யாராரோ எந்தெந்த நோக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், அதுல நம்ம கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய கவனம் எல்லாம், நம்முடைய போக்கஸ் எல்லாம் என்னன்னு சொன்னா, நிறைய நமக்கு தொழில நம்ம முன்னேறணும், நம்முடைய வேலை வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கணும், நம்ம பொருளாதாரத்துல முன்னேறணும், எல்லாம் இருக்கும். ஆனால் அதோடு இந்த தொழுகை இருந்தது என்று சொன்னால், நம்முடைய இபாதத்துகள் சரியாக இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியான முறையில் நிறைவேற்றினோம் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கட்டளைகளின்படி ஆணும் பெண்ணும் இந்த உலகத்திலே வாழ ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால், அவருடைய மௌத்தை அவர்கள் மிக அழகாக எதிர்கொள்வார்கள், மிக அழகாக எதிர்கொள்வார்கள். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ரொம்ப பேர் மௌத்து சொன்னாலே ஒரு பயம் வந்துருது. மூத்தா மூத்தா மூத்தான்னு ஒரு பயம் வந்துருது. மௌத்தை கண்டு ஒரு முஃமின் ஏன் பயப்பட வேண்டும்? எந்த நேரத்துல எந்த நிலையில மௌத்து வந்தாலும் அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கேற்றவாறு நம்முடைய அமல்களை நாம் செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை ஹராமானதிலிருந்து நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவாக இருந்தாலும் அது ஹராமிலிருந்து தவிர்க்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் நெறிமுறைகள் அத்தனையும் ஹராமிலிருந்து தவிர்க்கப்பட வேண்டும். ஹராமான விஷயங்களிலிருந்து நாம் தவிர்ந்து அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ வேண்டும். கொடுக்கல் வாங்கலிலே சுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சுகளிலே உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். பொய் கலந்திருக்க கூடாது. அதே போல நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கை இருக்க வேண்டும். அது இளம் வாலிபர்களுக்கு நாம் சொல்வது, இந்த காலகட்டம் இருக்குது பாருங்க, இது ஒரு மாதிரியான ஒரு ஊசலான காலகட்டம். எது நன்மை எது கெட்டது என்பதாக எல்லாம் தெரியாது, எல்லாமே நல்லதாக தெரியும். அந்த நேரத்தில் நமக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்கள், நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த ஆலோசனையை நாம் ஏற்று நல்ல வழியின் பக்கம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு விட்டோம் என்று சொன்னால், அப்படி அமைத்தவர்கள் தான் உலகத்தினுடைய பல சாதனைகளை அடைந்திருக்கிறார்கள். கெட்ட வழியை பிடித்து போனவர்கள் எல்லாம் மிக சீக்கிரத்திலே அழிந்து போயிருக்கிறார்கள் என்பதை நம்ம உலகத்தில் நிதர்சனமாக நம்முடைய நண்பர்களை எல்லாம் நாம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நம்ம நல்ல வழியில இருக்கும்போது நமக்கு அல்லாஹ் நல்ல ரூட்டை காண்பித்துக் கொண்டே இருக்கிறான். கெட்ட வழியில போகும்போது அல்லாஹ் எத்தனை மரணங்களையும் எத்தனை இழப்புகளையும் எத்தனை கெட்ட நண்பர்களையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கோம் என்பதை நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால மறுமைக்காக வேண்டி நாம் தயாராகி எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்கு வந்து மரண சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். அந்த மரண சிந்தனை நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா காலகட்டங்களையும் இருக்கும்போது அல்லாஹிற்கு அஞ்சி வாழ்வோம், அல்லாஹிற்கு பயந்து வாழ்வோம், அல்லாஹ் சொன்ன கட்டளையின்படி வாழ்வோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த உலகத்திலே வாழும் போது அல்லாஹிற்கு பிடித்தமான வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள்வானாக என்பதாக துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.